நீதிமொழிகள் பத்து ஐந்து. கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன், அறுப்பு காலத்தில் தூங்குகிறவனோ இலட்சையை உண்டாக்குகிற மகன். நீங்கள் குறிப்பிட்ட இந்த திருவசனம் நீதிமொழிகள் பத்து ஐந்து சுறுசுறுப்பு, காலத்தின் அருமை மற்றும் பொறுப்புணர்வு ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை மிக அழகாக விளக்குகிறது. இதற்கான ஆழமான விளக்கத்தை கீழே காணலாம். ஒன்று. காலத்தின் அருமை. விவசாயத்தில் கோடைக்காலம் மற்றும் அறுப்புக் காலம் என்பது மிகவும் முக்கியமான காலங்கள். பயிர் முதிர்ந்து அறுவடைக்குத் தயாராக இருக்கும்போது அதை சேர்த்து வைக்க வேண்டியது அவசியம். அந்த சரியான நேரத்தில் உழைப்பவன் புத்தியுள்ள மகன் என்று அழைக்கப்படுகிறான். இரண்டு. சுறுசுறுப்பு வர்சஸ் சோம்பல். அறுப்புக் காலம் என்பது கடினமாக உழைக்க வேண்டிய நேரம். அந்த நேரத்தில் உழைக்காமல் தூங்குகிறவன் தனக்கு கிடைத்த பெரிய வாய்ப்பை தவறவிடுகிறான். இது வெறும் உடல் ரீதியான தூக்கத்தை மட்டும் குறிக்காமல் ஒருவருடைய கடமையில் காட்டுகிற அலட்சியத்தையும் குறிக்கிறது. மூன்று. குடும்பத்திற்கு பெருமை அல்லது அவமானம். புத்தியுள்ள மகன் தன் உழைப்பால் குடும்பத்திற்கு தேவையானதை சேர்த்து வைத்து பெற்றோருக்கு பெருமை சேர்க்கிறான். இலட்சையை உண்டாக்குகிற மகன் உழைக்க வேண்டிய நேரத்தில் சோம்பேறியாக இருந்துவிட்டு பிறகு வறுமையில் வாடும்போது அது அவனுக்கும் அவன் குடும்பத்திற்கும் பெரிய அவமானத்தை தேடித் தருகிறது. வாழ்க்கை பாடம். இந்த வசனம் நமக்கு சொல்லும் முக்கியமான பாடம் என்னவென்றால், செய்ய வேண்டிய காரியத்தை சரியான நேரத்தில் செய்ய வேண்டும். மாணவர்களுக்கு படிக்கும் காலத்தில் படிப்பது கோடை காலத்தில் சேர்ப்பது போன்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டிய காலத்தில் உழைப்பது பிற்காலத்திற்கு பாதுகாப்பானது. சுருக்கமாக சொன்னால், வாய்ப்புகள் எப்போதும் கதவை தட்டாது. கிடைக்கும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறவனே வாழ்வில் வெற்றியாளனாகிறான்.